இல்லைன்னா சோறு உட்காந்தோம்னா நீ சோறு பொங்கிக்கிட மாட்டே. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆதிசக்தி அவள் பெரியவளே, ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே, தாய் போல் நம்மை காப்பவளே, ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனகையா, ஏன்னா எனக்கு ஒரு அருகம்புல்ல மாலை கட்டணும் பிள்ளையாருக்கு, சரியா? அருகம்புல் மாலை. என்ன ஏன்னா நாளைக்கு பிள்ளையார் வருவார், ஒரு அருகம்புல் சின்ன மாலை கட்டி வைக்கணும், சரியா? என்ன எல்லோனா மஞ்சள், இது வந்து மாரி கோல்டு சொல்லுவாங்க. இது வந்து தங்கம் கணக்காக இருக்கிறதுனால மாரி கோல்டு. அது வந்து எல்லோனா மஞ்சள், பீலான்னு சொல்லுவாங்க. ரோஸ்னா பிங்க்கு. இது வந்து மறிக்கொழுந்து. இது மதுரை மாரிக்கொழுந்து வாசம் ராசாத்தி உன்னுடைய நேசம். It is useful for making கதம்பம். அந்த கதம்பம் பண்ணால் அந்த மறிக்கொழுந்து மதுரை மறிக்கொழுந்து தானே? ஆ, அப்படியே திருநெல்வேலி மறிக்கொழுந்து வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம், மானோட பார்வை மீனோட சேரும், மாறாம உன்னை சுற்றி பேசும், இது மறையாத உன்னுடைய பாசம். சரி. பூ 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 பூத்த சோலை, பூ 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 மாதுளை, பூ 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 பூத்த சோலை, பூ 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 மாதுளை, பூ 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 பூவை மனம், பூ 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 பூங்காவனம், பூ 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 புதிய இடம், பூ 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 பூத்த சோலை, பூ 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 மாதுளை, காற்றில் ஞான மலை வெளியில் வேர்டு தெரியலை. Sorry subscriber, sorry all my excuse me. அதுக்கப்புறம் வார்த்தை தெரியல, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, மாஃப் கருங்க, மாஃப் கராச்சா ஹே, பாய், சியோ. அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச அந்த ஹோம்ஒர்க்கு வேறு பூ பாட்டை கம்ம கமெண்டில் கொடுங்க. இவ்வளோதான் பூ பாட்டு தெரியும். I didn't know more song. I to enjoy the song. Okay, உங்களுக்கு பூ பாட்டு தெரிஞ்சால் வேறு பூ பாட்டு கமெண்டில் கொடுங்க. இந்த பாட்டை நான் படிக்கிறேன். ஓகே, இது வந்து மல்லிகை தானே? அது லில்லி, லில்லி, அது லில்லி பூ தானே அது? இல்லை இல்லை, இது லில்லி பூக்கு ஒரு பாட்டு சொல்லு. This a lily flower, very nice flower. சொல்லு பாப்பா. லில்லி, லில்லிக்கு ஒரு பாட்டு, லில்லிக்கு ஒரு பாட்டு சொல்லு. பழைய காலத்து பாட்டு. லில்லி மலருக்கு கொண்டாட்டம் உன்னை பார்த்ததிலே, செர்சி பழத்துக்கு கொண் இதை படிக்க டிஸ்டர்ப் பண்ணாத. ஜெர்சி பழத்துக்கு கொண்டாட்டம். லில்லியை பாடிட்டேன்னா வேற எங்கேயோ போயிட்டான், மல்லிகைக்கு போயிட்டான். ஆட்டம் உன்னை பார்த்ததிலே, அந்த நூற்றாண்டு சிற்பங்களும் உந்தன் பக்கத்திலே வந்து நின்றாடும் மீறில்லை என்று வெட்கத்திலே வந்த இடம் என்னவோ, சொந்தம் இது அல்லவோ எங்கேயும்.